பிள்ளைகளின் வாழ்க்கையில மனக்குழப்பமும் வேதனை இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? எந்த பிள்ளை எங்க இருக்கு? கட்டி கொடுத்துருக்கியா?
இல்லை, போயிட்டேன் சாமி.
கால் விட்டு வா. யார் இந்த பையன்? எந்த ஊரு? இப்போ அவளை பற்றி நினைச்சு எதுக்கு? உட்கார். சந்தோஷமா இருக்காவா?
இல்லை சாமி, நான் 2-3 இடத்துல ஜாதகம் இது பார்த்தேன் சாமி. அவளுக்கு செல்வம் வச்சிருக்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
அதெல்லாம் ஹியூமன் சைக்காலஜி. தம்பி எத்தனை படிச்சிருக்க? செய்வனை வைக்காம அவன் மனம் திருந்தி போயிட்டான்னு நான் சொல்லிட்டோம்னா நீ நினைச்சிருவேன்.
நான் என்ன செய்ய முடியும்?
பாத்தியா, வெந்த சோறு அரிசி ஆகுமா? கறந்த பால் மடிபுகுமா? உண்ட சோறு உணவாகுமா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்றது வரை உணவு, சாப்பிட்டு முடிஞ்சாச்சுன்னா அது டேஸ்ட் ஓடிட்ட இடம். உண்மையா இல்லையா? அதை நிரப்பதுக்கு என்ன வார்த்தை போட்டுனாலும் நிரப்பிக்கலாம். உண்மைதானே? எங்கிருந்தாலும் வாழ்கை என்று வாழ்த்திக்கொள் மகளே. இனி வந்து சேர்ந்து உனக்கு நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. வந்தாலும் 3 நாள் 4 நாட்கள் தன்னுடைய சான்றுகளை எடுத்துவிட்டு மீண்டும் ஓடிவிடும். எதற்கு உனக்கு தேவை? நல்ல முறையாக வாழட்டும்.
சரி சாமி.
கால் வந்துட்டு வா. ஏன் சொல்ல மீறினா நீ தோத்து போயிருவ, ரொம்ப கண்ணீர் வடிப்ப. விற்று, அவ்வளோதான். அதை கடந்து அடுத்த கட்டத்துக்கு வா செல்லம். வா, உட்கார். விட்டதை பிடித்து விடலாம் என்று விதி இருந்தால் எப்படி வேணாலும் தொட்டு நான் பிடிச்சிருவேன். அதனுடைய கர்மம் இப்படித்தான் என்று விதி எழுதிவிட்டால் அதை வேண்டாம் என்று உதறி விடுவேன் நான். நீ வேண்டாம் என்றே உதறிவிடு. நல்லா புரிந்து கொள். தானாக வரதன்னைக்கு தழுவிக்கொள். அதை நினைத்து அழுது இருப்பதால் பயன் ஒன்றும் இல்லை. எங்கிருந்தாலும் வாழ்வாள், நன்மையாக நடக்கும். உன் ஆரோக்கியத்துக்கும் ஆயுளுக்கும் பங்கமில்லாமல் ஆக்கி செல்வ சிறப்போடு உன்னை நான் காப்பாற்றுறேன். நல்லா இருமா, வாழ்க்கை
பையனுக்கு கவர்மெண்ட் வேலை
கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கோயிலுக்கு போயிட்டு வா. அதில் உனக்கு நான் சந்தோஷத்தை தந்துட்டேன். மகிழ்ச்சியாக இரு, வாழ்க்கை. கருப்பசாமிக்கு சிவகாசி கணவன் மனைவி வாங்க. குழந்தை இருக்கா உங்களுக்கு? இருக்கா இல்லையா? இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
ஊரை விட்டு போய் வெளியூரில் இருக்கோம். ஊரில் கொஞ்சம் இடம் சரி, சிவகாசியில் இருக்கோம்.
சிவகாசியில் இருக்கோம்.
ஊரில் இல்லை.
சொந்த ஊர் உங்களுக்கு சிவகாசி கிடையாதுல்ல? அங்கே நில்லுங்க. அதான் மேலே எங்களையும் பார்த்தேன். இல்லையே, நீங்கள் கால் வந்து சொல்லலாம்.
இலங்கையஸ்வரா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றார் இலங்கை வேந்தன். அதை மாதிரி நீ கலங்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறே. நல்லா உட்காருடா. சென்னைக்கு போயிருக்கியாடா? எதுக்குடா போன?
ட்ரைனிங் ட்ரைனிங்
இப்போ அடுத்து எப்பண்டா போனோம்?
அடுத்து இப்போதைக்கு செலெக்ஷன்.
கூப்பிட்டா போயிருவியா? கால் வந்துட்டு வா. நிலையாத சமுத்திரமான உனக்கு நிலையான ஒரு தொழில் அமைஞ்சதுன்னா நீ சந்தோஷமாயிருவ, அப்படித்தானே? அதுக்காக புதுமையா நம்மளே பணம் செலவழித்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கணும்னு நினைச்சா நஷ்டப்பட்டுருவீங்க. அது வேண்டாம்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். நீ எதுவும் ஆசைப்படுறியா? ஆசைப்பட்டா பணம் போயிடும். 3 மாதம் பொறுமையாயிரு, அருமையான வருமானத்தை தரேன், சந்தோஷமாயிரலாம். வேற என்ன வேண்டும்?
வீட்டில் சண்டை,
என்னப்பா?
வீட்டில் சண்டை அண்ணன் தம்பி,
யாருக்கெல்லாம்?
எங்கள் அக்கா தங்கச்சி.
இந்தா உனக்கு பழுதில்லாம உன் பொண்டாட்டியை காப்பாற்றி தரேன். அக்கா தூண்டி விடுவாளம்மா, உன் தங்கச்சி தலையெடுத்து ஆடுவாளம்மா. சில நாட்கள் பொறுமையாக இருந்தால் அவர்கள் உன்னை புரிவார்கள். அமைதியாக்கி தரேன், உன் உரிமை வந்து சேரும், யாராலும் தடுக்க முடியாது. பெற்றுத் தருகிறேன். மதுரையிலிருந்து நீதிமன்ற வழக்கு, போலீஸ் கேஸ் மறைக்காடா சொல்லுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள முனியாண்டியுடைய சடையும் துரித வீரமும் இருக்கு. 12.75 ஆண்டுகள் உன் வீட்டுக்குள்ள மன கஷ்டமும் உடல்நிலை கோளாறுகளும் பண வேதனைகளும் நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு தெய்வ குற்றமா செய்வனை கோளாறா அப்படின்னு கேட்டா அது அம்சம், பிறந்த அம்சத்தின் குறைபாடுகளும் அந்த இடத்துல உலாவுகிற தெய்வ சக்தியும் அதற்கு ஒரு காரணம். இந்த நிலைகளில் இருந்து மாற்றி உன்னை தெளிவாக்கி தாரேன். 3 முறை என்னைய பார்க்க வந்து வெற்றி ஆயிக்கா மகளே. உன் பிள்ளையை எழுந்து நடக்க வைக்க புனித வாழ்க்கையும் கொடுக்க. நான் சொன்ன விஷயத்தை செஞ்சுக்கா, போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு திருமணம்?
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எல்லாரும் அமைதியா இருங்க முதல்ல. அம்மா அமைதியா இருங்கம்மா. பாப்பா, பெரிய ஆயின்னு ஒரு தெய்வம் வருது, அது எங்கப்பா இருக்கு?
இருக்குது.
வீரகாளி இருக்காளா? காளி அம்மை. சரி, கால் வந்துட்டு வாங்க.
ஆடு மாடு வளர்க்குறீங்களா? வேடு சத்தம் கேட்டுச்சாதான் ஒரு சத்தம் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு பார்த்தேன். ஒரு காலத்தில் அன்னை மதுரை மீனாட்சி தாய்க்கு திருமாங்கல்யம் எங்கிருந்து செய்துச்சுன்னா திருமங்கலத்தில் செய்துச்சு. அமைதி. அந்த திருமங்கலம் திருமாங்கல்யத்தை செய்த ஊராக இருந்த காரணத்தால தான் அந்த ஊருக்கு திருமங்கலம் அப்படின்னு பேர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஆழ்ந்த காலங்களுக்கு முன்னால இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா வருது. ஆனா அதை நீங்க தொண்டு தொட்டு வணங்குற விஷயமோ எதுவுமே அதுல கொஞ்சம் தடைகள் இருக்கு. இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயத்தில் மன வருத்தமும் உறவினர்களுக்கு பகைப்பிடியும் நடந்துகிட்டு இருக்கு. இதனால கல்யாணம் சம்பந்தமான விஷயத்தில் யாரோ தடை செய்திருப்பார்களோ என்ற ஒரு மனக்குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. இந்த கல்யாணத்துல யாராலும் தடை செய்ய முடியாது. வெற்றியாக்கி நடத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
மயம் நான் கொஞ்சம் சொந்தத்தில் முடிக்கலாம் பார்க்குறேன். வேலை வந்து வேற பக்கம் திருடுற மாதிரி தெரியுது.
சொந்தம் உனக்கு கை கொடுக்கும்னு நீ முடிவெடுத்தியா? அப்படியா? உன் மகனை திருப்பி தாரேன், 3 முறை என்னைய பார்க்கவா. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் இடம் வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து பணம் சம்பந்தமாக பணம் கொடுத்து ஏமாந்தது சம்பந்தமா யாருப்பா முன்னால வந்து நின்னுக்காயா? என்னக்கா இடம் பிரச்சனை உனக்கு?
நான் பத்திரம் திருப்பி தரேன்னு திருப்பல.
கண்ணை முடிக்கா, கண்ணை மூடி உட்காரு. மனத்தை கரெக்டாக பிடிச்சிருக்குன்னா உன் காரியம் நடக்கவே செய்யாது. கண்ணை மூடி உட்காரு முதல்ல. இந்தா அந்த பத்திரம் உன்னால ஏமாற்றப்பட்டது. அந்த ஏமாற்றத்திலிருந்து விடுதலையாக்கி எப்படியாவது உனக்கு அந்த சொத்தை வாங்கி தாரேன். இந்தா
விற்கணும் சாமி, சொத்து விற்கணும். லோன்
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க
வித்து
கட்ட முடியல,
பாட்டிமா.
தாரேன். எப்படி?
சொத்து லோன் கட்ட முடியல சாமி.
இந்தா வித்து தந்துருந்தேன்.
நீங்கள் விற்று தரேன்னு தானே சொல்லி விற்று தந்தா
2 மாத காலம் அவகாசம் இருக்கு. இந்த மாதமே ஒருத்தர் பேச வருவார்.
அது 100 பேர் வந்துட்டாங்க, முடிய மாட்டேங்குது.
ரேட்டை கூட்டி பேசினா நடக்குமே.
அது 15 18 ரூபாய்க்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன் முதல்ல. இப்போ 15 ரூபாய்க்கு கொடுக்குறேன்ட்டேன். 1.5 கோடி போகிறேன், 1.20 கூட கொடுத்துட்டேன். ஏன்னா தோடை கூட அடகு வச்சு நான் லோன் கட்ட
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் வாங்கி தரேன். வெற்றியாரு.
நான் வருவேன், ரூபா கொண்டுக்கிட்டு நான் வருவேன் வருவேன்.
வீணா குழம்பாதரி. நீ நல்லா இருந்தா போதும், எனக்கு ஒன்று ரூபா தர வேண்டாம். நீ போயிட்டு வா. கர்மசாமிக்கு வாப்பா, கால் வந்துட்டு வாப்பா.
நான் நினைச்சது மாதிரி வாழ்க்கை அமையணும் அப்படின்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி நின்னுக்கா. யாருக்குடா பணம் கொடுத்தீங்க?
நிறையா நண்பர்கள் வாங்கிட்டு ஏமாற்றி.
100 தடவை காலில் வந்துட்டு வாங்க. கட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு 1.5 வருஷ காலமாக கடன் வாங்கி வரவு செலவு பார்த்து மனவேதனை அடைந்தார். இதுல சில டாக்குமெண்ட்டுகள் சம்பந்தமான லாக், மீட்ட முடியாத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நீ போலீஸை அணுக வேண்டிய சூழ்நிலைகளும் வந்தது. ஆனா இப்ப வாங்கினவங்க உனக்கு திருப்பி பணத்தை தந்துட்டா நீ காரியம் ஜெயிச்சிருவ. அதை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
குழந்தை ரெண்டு.
வேணும், கால் வந்துட்டு வாங்க. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. யாருக்கு குழந்தை வேணும்?
எங்களுக்கு
இந்தா கூடல் அழகர் பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? எப்போ போனீங்க?
சனி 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 சனிக்கிழமை சனிக்கிழமை போகிறேன் சார்.
ராமர் பக்கத்துல அருமையா ஒரு கனியை எரிஞ்ச பாத்தியா? வெற்றிவேல் முருகனுக்கு, ஸ்ரீம நாராயணமூர்த்திக்கு. நரசிம்மமூர்த்தி படம் வாங்கி வீட்டில் வச்சிருக்கீங்களா? இந்தாம்மா, குழந்தை பாக்கியத்தை பற்றி பௌர்ணமி அன்னைக்கு பேசுவோம். பணத்தெல்லாம் முதல்ல வாங்கி தாரேன், வெற்றி ஆகி
வேல்களுக்குலாம் நல்லா இல்லை.
எல்லாம் சரி பண்ணி தாரம்மா.
சரி.
பொறுமையாக இருந்ததுக்காக பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. பௌர்ணமிக்கு நிலமாலை போட்டு முக்கனிகளும் கொண்டு வந்து சரக்கோடு வந்து சேருங்க. ஊரெங்கும் உறங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே செய்தி சொல்லும் சந்திரனே நீ தூது செல்ல மாட்டாயோ. இன்னொரு காலம். தம்பி என்னடா வேணும் தம்பி சொல்லுப்பா.
வீட்டில் ரொம்ப சண்டை.
யாருக்கெல்லாம்?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்கோம். நீ பெருசா நான் பெருசா.
அவன் உனக்கு செட் ஆகுவாளா?
ரெண்டு பிள்ளை இருக்கு.
அப்போ கண்ணை மூடி உட்காரு. அப்போ நீ ஏன் கோவப்படுது? பொறுமையாக இருக்க வேண்டியதானு.
பொறுமையாக தான் இருக்கேன்.
கண்ணை மூடி பார்க்கணும். அவன் மனத்தை மாற்றி உங்கள் ரெண்டு பேரும் இணைச்சி வாழ வைக்கிறப்பா. எந்த ஒரு பிரிவும் அடுத்து வராமல் காப்பாற்றி தரேன். காலில் விட்டுவா.
இதுல யாரும் மாறுபாடு செய்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு சில எண்ணங்கள்.
ம்.
அப்படியெல்லாம் ஒருத்தரும் செய்யலை. கிரகங்கள் சரியில்லை மகனே, அதான் காரணம். வீணா குழப்ப வேண்டாம். அவ மனம் பக்குவப்படும், உனக்கு செல்வம் கிடைக்கும்.
உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது.
பக்கத்துல வா. 3 முறை என்னைய பாரு, உன்னை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். நல்லா இருக்கும்.
குழந்த கூட வேணும்.
கண்ணமுடே, பாகம் பிரியாள் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்க, எங்க இருக்க?
தூத்துக்குடி சிவன் கோயில்.
<laughs> கால் வந்துட்டு வா. என்ன பிரியாள் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியாதோ? இறைவன் ஈசன் தன் மனைவிக்கு ஒரு பாகத்தை கொடுத்தான். ஆகையினால் அவருக்கு பேர் உமையொரு பங்கன், உமை பாகன் அப்படின்னு அர்த்தம். அவர் கொடுத்த அந்த பாகத்தை விட்டு ஒரு பொழுதும் பிரிய மாட்டாள் என்பது அந்த தாயின் பெயர். அதனால்தான் அவளுக்கு பாகம் பிரியாள் ஒரு பெயர். அடுத்த பெயர், நமக்கு இடம் கொடுத்த இந்த இதயத்தின் பாகத்தை விட்டு நாம் ஒரு பொழுதும் பிரிய மாட்டோம் என்றும் அதில் பிரியம் உள்ளவள் என்பதும் அதற்கு விளக்கமாகும். பிரியமாட்டாள் என்பது ஒரு விளக்கம், அதில் பிரியம் உடையவள் என்பதும் ஒரு விளக்கம். புரியுதா? அதுதான் இல்லறம் என்பது நல்லறமாகும். குழந்தைங்கிறது நமக்கு தடையாகிட்டா நம்ம வாழ்க்கையில ஒரு சில பிரிவு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு உள்மன பயம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அந்த பயம் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அந்த உமையொரு பாகனுடைய தேவியின் திருநாமத்தை உனக்கு நான் உரைத்தேன். ஒரு பொழுதும் உன் கணவனை விட்டு நீ பிரிய மாட்டாய். உனக்கு பிறக்கிற குழந்தை பெண்மகளாக பிறக்கும், உமா மகேஸ்வரி என்று பெயர் வைப்பாயாக. கால் ஒன்று. உமா மகேஸ்வரன் யாரு? அன்னை பார்வதி. அந்த பாகம்பிரியாளுடைய பெயர் தான் அது. இந்தா வரக்கூடிய சிவராத்திரிக்கு முன்பே நீ ஜனனமாவாய், வெற்றி உண்டு மகளே. வரக்கூடிய பௌர்ணமி என்று நிலமாலை போட்டு என்னை வணங்கு, ஆனந்தமும் அடைவாய். எக்கா அங்க வா. எக்கா இருக்கா? நான் கூப்பிடாம நீயா வந்தா என்ன அர்த்தம்? உனக்கு தூத்துக்குடியா விளாத்திக்குளமா? ஆ, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம். வ.உ. சிதம்பரனார் பிறந்தவர். வீரமணியாச்சி, ஓட்டப்பிடாரம், கொம்பாடி, தளவாபுரம். அந்த ரயில் போதும் ட்ரிங்குன்னு அந்த ஊர் தானே உங்களுக்கு? தூத்துக்குடியா? தூத்துக்குடி மெயின் தூத்துக்குடியா இருக்கு. வா, கால் வந்துட்டு வா. தூத்துக்குடி மாவட்டம் 187 கிலோமீட்டர் மொத்தம் சுற்றறிக்க. அத்தனை வரைக்கும் நான் குதிரையில் போய் சுற்றணும். டிங் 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 டிங்.
மகனே அருகினில் இருப்பாயடா. உட்காருமா. என்னம்மா பிள்ளை எல்லாம் எங்க இருக்காங்க?
எனக்கு நல்ல இல்லை, பையனுக்கு குழந்தை இல்லை, பிள்ளை கல்யாணம் முடிய மாட்டேங்குது, பையன் இல்லை,
நான் பாடுறேன்னு அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்?
வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை,
யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே அருகினில் இருப்பாயடா. உன் பையனுக்கு இப்ப குழந்தை வேணும், இவ்வளவு தானே?
பொண்ணுக்கு கல்யாணம்.
அதெல்லாம் கரெக்டு தான். அந்த பெண் கட்டின இடத்துல பியூர் இந்துவா அல்லது வேற மதமா?
இந்துதான் இந்துதான்.
அவங்க குடும்பத்துல
உறங்குனி அம்மா கும்பிடுறவங்க.
அப்படியா? ஒரு இஸ்லாம் இது வருதே, கிறிஸ்தவ சர்ச்சு வருதே, அது எங்க இருக்கு?
சரி.
கால் வந்துட்டு வாங்க. ராமநாதபுரத்து மாவட்டத்துல முத்துமாலைபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதோ? ஆஞ்சநேயன் அனுமான் சீதாதேவியை தேடி போகிற பொழுது அந்த இடத்துல சில முத்து மாலைகள் உதிர்ந்து கிடந்தன. ஸ்ரீராமருடைய கரங்களால் சூட்டப்பட்ட முத்து மாலை ஆகாய மார்க்கமாக ஸ்ரீலங்கைக்கு ராவணன் கவர்ந்து செல்கிற பொழுது அந்த மாலையை அத்து கீழே எறிந்தாள். என் மன்னவன் வனவாசம் வருகிற பொழுது இந்த அடையாளங்களை கண்டு நான் இங்கு சென்றிருக்கிறேன் என்று நீ சொல்வாயாக என்று அந்த மாலையை எறிந்த காரணத்தினால் அந்த ஊருக்கு பெயர் முத்துமாலைபுரம். அங்க ஒரு தாய் இருக்கா, அவ பேரு என்ன பேரு? முத்துமாலை அம்மாள். அந்த அம்மா மேல பக்தி உள்ள ஒருத்தன் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள திருச்செந்தூருக்கு போகக்கூடிய ஏரலுக்கு இடது பக்கத்துல கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு கோயிலை கட்டினான். குரங்குகள்லாம் அங்கிருந்து வந்து கனிகளை கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு படைச்சு கும்பிட்டுச்சு. அந்த அம்மா பக்கத்துல போட அப்படி கும்பிட, அதனால அதற்கு பேர் குரங்கனி என்று ஒரு பெயரும், அங்கே இருக்கிற தாயாருக்கு முத்துமாலை அம்மாள் என்று பெயரும் வழங்கியது. எல்லாமே காரண பெயர், கருத்தான பெயர்கள். புரியுதா? இப்பொழுது அவங்களுடைய வகையாராவில் தெய்வ குற்றங்களும் குறைபாடுகளும் நடந்த காரணத்தினால் வாரிசு பிறப்பதற்கு இப்போ தடையாக இருக்கு. இரண்டு முறைகள் தோன்றி மறைந்து விட்டன.
இரண்டு முறைகள் தோன்றி மறைந்து விட்டன. அடுத்து பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாக பிறப்பான். செந்தூர் பதியான் என்று பெயர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? செந்தூர் பதியான் யாரு? சேவற்கொடி அழகன், செந்தமிழ் செல்வன், எம்பெருமான் முருகன். கால் நோட்டுவான். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தைப்பூசத்துக்கு பிறகு ஜனனமாகும் குழந்தை முருகனுடைய பெயர் வைக்கணும். பொம்பளை பிள்ளை கல்யாணத்தை பத்தி அடுத்த உத்தரவுல நம்ம பேசுவோம். நன்னா இருக்கு. பெங்களூர் அடுத்து கூப்பிடுவோம். நாளைக்கு உத்தரவு இருக்கு.
பெங்களூர் பக்தராக பெங்களூர்.
நாளைக்கு இருக்கு. ஜெய் ஆஞ்சநேயா, ஸ்ரீராமச்சந்திரா. ஸ்ரீராமர் கோயில் எங்க இருக்கு? பெங்களூர்ல. கால் வந்துட்டுவாங்க. நீங்க போவீங்களா?
எங்கள் ஊர் சிவமொக்கா, பெங்களூர் மாவட்டம் தான். பெங்களூர் தாண்டி தான் எங்கள் ஊர் சிவமொக்கா.
பெங்களூர் தாண்டி கர்நாடகம் தான். அங்க பெருமாள் கோயில் இருக்கா உங்க வீட்டு பக்கம்?
எங்கள் வீட்டு பக்கம் கீசன்
கூட்டு வாங்கோ. என்ன சாமி?
லட்சுமி நாராயணன்.
லட்சுமி நாராயணா நமஸ்து. என்ன வேணும்?
எங்கள் பையன் சின்ன பையன் ரொம்ப வீட்டில் பொண்டாட்டி தான் பேசி வெறியும் திட்டுவான் வாயில் வந்து அந்த நாள்லேருந்து ரொம்ப கஷ்டம் அனுபவிக்கிறேன்.
கண்ணை மூடு.
சின்ன பையன்.
கண்ணை முடிக்காமா? என்ன இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எடுத்து வைத்த காணிக்கைகளெல்லாம் எங்க இருக்கு?
நான் தான் செலுத்தின்னு சாமி. வருஷம் வருஷம் போய் நான்
இந்த வருஷத்துக்குரியெல்லாம் எப்போ கொடுக்கணும்?
புரட்டாசி மாதம் போகணும்.
சரி, உன் சின்ன பையனுக்கு ரெண்டு தரத்து வாழ்க்கை அப்படின்னு ஒரு விதி இருக்கு. வெங்கடாஜலபதிக்கு எத்தனை மனைவி? அவனை ஸ்ரீராமனா வைக்கவா வெங்கடாஜலபதியா வைக்கலாமா?
ஸ்ரீராமனா இருக்கு.
அடாடாடாடா, அதான் எடுத்த உடனே ஸ்ரீராமான்னு சொல்லி கூப்பிட்டேன். அவன் இருக்கா? கால் வந்துட்டு சோதனை மேல் சோதனை போதும் மாடசாமி. இல்ல போதுமாடா சாமி, நீ தப்பா நினைக்கிறியா? உன் பையனுக்கும் மருமகளுக்கும் கொஞ்சம் மனநிலைகள் சரியில்லை. அடிக்கடி குழப்ப நிலைகளும் சண்டைகளும் வருது. அதனால நான் உன் கூட வாழலை, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு அவ மறைமுகமா சொல்லிட்டு இருக்கிறா.
ஆமாம் சார்.
இப்ப இவன் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க சம்மதிக்க மாட்டாங்க, இவளை என்னடா பண்றதுன்னு சொல்லி மண்டையை பிடிச்சி தலைதான். ஆனால் ரெண்டு பேரையும் ஒருங்கிணைந்து வாழ வச்சா போதுமா?
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வா.
நாளைக்கு காலையில என்னைய பார்த்துட்டு போ மகளே, ஆத்திரம் கொள்ளாதே, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு ஆமாமா, நான் கூப்பிடாமலே நீ வந்தா என்ன அர்த்தம்? பெங்களூர் எல்லை யாருடைய துணையும் இல்லாமல் நான் வேதனைப்படுறேன் கருப்பசாமி, நிறைய கடன் பட்டு கஷ்டமா இருக்கு, அதை தீர்த்து தாங்கன்னு கேட்டு வந்தாள் பெண்ணடியா. நீ தானா? கால் வந்துட்டு அங்க உட்காருங்க. யார் இது? என்ன வேணுமா?
பிள்ளைங்க நல்லா வெற்றி அடையணும். என் பசங்கெல்லாம் நான் சொன்ன பேச்சு கேட்கணும்.
உன் பிள்ளைகள ஒரு பிள்ளை வந்து உயர்ந்த உத்தியோகத்துக்கு வேலைக்கு போயிடும், கவலைப்பட வேண்டாம். ஒரு பிள்ளையால கொஞ்சம் மன உபாதைகளும் மனிதர்களுடைய நட்பால சில அவப்பெயர்களும் குழப்பமும் ஏற்படும். அதுல ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். ஆனா ஒரு ஆண்மகனின் ஒரு பெரிய பலமும் துணையும் இல்லாத காரணத்தால நீயே உன் வாழ்க்கையை இப்ப இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற.
இருக்கிற
அதனால நான் கருப்பசாமி உன்னைய தாங்கி நிறுத்தி உன் பிள்ளைகளை ஒழுக்கம் உள்ளவர்களாய் உயர்ந்தவர்களாய் ஆக்கி உனக்கும் ஆயுளுக்கு கண்டமில்லாம வெற்றி நடத்திருந்தா போதுமில்லா? இந்தா, கடன் பட மாட்டேன், கவலை இல்லாம வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு உடலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி இருக்கிறதா என்று வேதனைப்பட்டு வந்திருக்கிறாராம் ஒருத்தர். யார் அது? என்னடா அறுவை சிகிச்சை? யாருக்கு? என்ன ஆபரேஷன்? What what?
தலைவலி வருதுங்க.
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு யார் சொன்னா?
கண்ணு வலி வருதுங்க. நீங்கள்
கேட்குற கேள்விக்கு பதில். அறுவை சிகிச்சை செய்யணும்னு யார் சொன்னா?
ஆனால் மூணு மனசுல யோசிக்கிறாங்க ஐயா.
கால் வந்துட்டாங்க. அது யாரு? உட்காரலாம். 2.25 ஆண்டுகளாக கிரகங்களால் உன்னுடைய உடல்நிலைகளும் நரம்பியல்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. எந்த மனிதனாலும் எந்த தீயவைகளும் நடக்கவில்லை. சில சமயத்தில் இரவிலே தூக்கம் வராமல் நெஞ்சு படபடப்பும் மனவேதனையும் உனக்கு வருகிறது. அதனால இது ஒரு பயம் சம்பந்தமான மனசு, ஆழ் மனதில் ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு மன குழப்பம், இவைகள்லாம் உனக்கு இருக்கிறதுனால தான் இது சம்பந்தமான ஒரு மன அழுத்தம் உன்னை அறியாமல் கூடி நரம்பியல் பாதிக்கப்பட்டு மூளை நரம்புக்கு செல்லக்கூடிய நரம்புல எதுவும் பழுது இருக்குமோ என்று ஒரு கற்பனை நீ செய்கிறாய். அது என்னது? அது கற்பனை, உண்மை இல்லை. கால் வந்துட்டு வா.
என்னப்பா வேணும் வேற உனக்கு?
வேலை எதுவும் இல்லை.
அதனால தான் இந்த பாதிப்பு.
ஒரு நிலையாக நிற்க முடியும்.
கிரகங்கள் அதுக்கு காரணம். உங்களை வெற்றியாக்கி தரேன். நாளை காலையில் என்னைய பார்த்துப்போம். கிரக சாந்தி பண்ணி ஜெயிச்சு தரேன். கடன் படாம காப்பாத்துறப்பா உன் பிள்ளைய. இந்தா ஐஸ்வர்யமா இருப்பா. வாழ்க்கை. கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி. என்ன கல்யாணம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டி எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா. நல்ல பேரா கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி. அது ஒரு படம். அப்படி ஒரு படம் உண்டு தெரியுமா? கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டுக்கோட்டையாருக்கு தெரியும், வேற யாருக்கு தெரியும்னா? என்ன வேணும்? பொண்டாட்டி வேணுமா? நான் முடிவு எடுத்துடணும். காலில் வந்துட்டு வா. தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மைகள் என்பது ஊமை. பொய்யில் நிறைந்தது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது மீதி. கதை உனக்கு ரொம்ப கரெக்டா இருக்குமே. கால் வந்துட்டு வா. நல்ல பாட்ட. மனிதன் வாழணும்னு நினைச்சிட்டாம்னா எப்பேற்பட்ட குற்றத்தையும் எப்பேற்பட்ட குணத்தையும் தள்ளிட்டு சரி இது நம் தலைவிதி என்று ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு முடிவுக்கு மனுஷன் வந்துருவான். அதனால உனக்கு அந்த முடிவை எடுக்க முடியல. எல்லாத்துக்கும் மேல தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு குருஸ்தானத்துல ஒருத்தர் இருந்து ஞானத்துல.